மாயமான தேசபந்து தென்னகோன் CID-னர் வலைவீச்சு. புதுக்குடியிருப்பில் பாடசாலை மாணவிக்கு இளைஞர்கள் இருவரால் நேர்ந்த கதி. சமூக ஊடகங்களில் பிரபலமான யுவதியை கொன்ற காதல். இலங்கை கடவுச்சீட்டில் எழுந்த பிழை, என்ன செய்கிறது அரசாங்கம்? யாழில் இரவோடு இரவாக அழிக்கப்பட்ட பகுதி, மக்கள் விசனம். பாதாள உலக குழுவினருடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தொடர்பு, பகிரங்கப்படுத்திய அனுரதரப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் அரச ஊழியர் ஒருவரால் JCB இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக பெருமளவான காடுகள் அழிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அரச நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் குறிப்பிட்ட நிலப்பகுதியை தனிப்பட்ட தேவைகளுக்காக குத்தகை அடிப்படையில் பெற வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக ஆவணம் செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆவண கடிதத்தை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரிடம் கையளித்ததுடன் காடுகள் நிறைந்து சம்பந்தப்பட்ட பெருமளவான நிலப்பகுதியை அனுமதியின்றி JCB இயந்திரம் கொண்டு இரவோடு இரவாக முற்றாக அழித்துள்ளனர். சம்பவம் அறிந்து அப்பகுதி மக்கள் உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி காடழிப்பு நடவடிக்கையை தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளை குறித்த நபர் தொடர்ந்து அனுமதியின்றி காடுகளை அழித்துள்ளார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரபாகரமூர்த்தி தெரிவிக்கையில், குறித்த நபர் குத்தகைக்கு காணியை பெறுவதற்கு கடிதம் தந்துள்ளதாகவும் காடுகளை அழிப்பதற்கு தாம் அனுமதி அளிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அத்தோடு குறித்த பிரதேசம் வனஜீவராசிகள் திணைக்களத்தினுள் இருப்பதால் தம்மால் அனுமதி கொடுக்க முடியாதென்றும் அவ்வாறு காடுகளை அழித்தால் சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் எமது நாட்டின் கௌரவம் கடவுச்சீட்டிலேயே தங்கியிருக்கிறது. ஆனால் புதிய கடவுச்சீட்டில் 30 மற்றும் 31ஆம் பக்கங்களில் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும் பெயர்களில் எழுத்துப்பிழை இருக்கிறது. இதனை கூட அவதானிக்காமல் இந்த கடவுச்சீட்டு அச்சிடப்படுகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், பழைய கடவுச்சீட்டில் முதலாம் பக்கத்தில் பாதுகாப்பு இலக்கம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. முதலாம் பக்கம் அச்சிடப்படும் போதே அந்த இலக்கம் அச்சிடப்பட்டு வருகிறது. ஆனால் புதிய கடவுச்சீட்டில் அந்த பாதுகாப்பு இலக்கம் கடவுச்சீட்டின் தனிப்பட்ட தகவல் அடங்கியிருக்கும் பக்கத்திலேயே இருக்கிறது. அதனால் குறித்த பக்கத்தை மாற்றி அமைத்து மோசடிகளில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம். இது தொடர்பில் யாராவது நீதிமன்றம் சென்றால் அரசாங்கத்திற்கு இந்த கடவுச்சீட்டுகளை நீக்க வேண்டி ஏற்படும். பழைய கடவுச்சீட்டுக்கு செலவழித்ததை விட மேலதிகமாக பணம் செலுத்த வேண்டியுள்ளது.
இவ்வாறு இன்னும் பல குறைபாடுகள் புதிய கடவுச்சீட்டில் காணப்படுகின்றன. வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை இன்றும் தொடர்ந்து வருகிறது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 5 மாதமாகியும் இவற்றை திருத்த முடியாமல் போயிருக்கிறது என்றும் இதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான கம்பாந்தோடை பிரதேசத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலஸ்முல்ல பகுதியைச் சேர்ந்த 24 வயதான இமாசி கெட்டிராஜ் என்ற இளம்பெண்ணே இந்த முடிவை எடுத்துள்ளார். சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான குறித்த பெண் காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலஸ்முல்ல தயாரத்ன வீதியில் உள்ள வீட்டில் உள்ள மரமொன்றில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிக்டாக் சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபலமான இமாசி அதிகளவான விசிறிகளை கொண்டு இளம்பெண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் உயிரை மாய்த்துக் கொள்வது பிரச்சினைக்கு ஒருபோதும் தீர்வாக அமையாது எனவும் இவ்வாறான தவறான முடிவுகளை எடுப்பது தவிர்க்க வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் பாடசாலை மாணவி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 24ஆம் திகதி சிறுமி ஒருவர் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வைத்திய பரிசோதனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதனை அடுத்து சட்ட வைத்திய அதிகாரியினால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. சிறுமியை இளைஞன் ஒருவர் பாடசாலை வகுப்பிற்கு அழைத்துச் செல்வதாக கூறி பெற்றை காட்டுக்குள் அழைத்துச் சென்று துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய சிறுவர் பெண்கள் முறைப்பாட்டு பிரிவின் பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் போலீஸ் குழுவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் வாக்குமூலம் பதியப்பட்டதனை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு 2ஆம் வட்டாரம் கோம்பாவில் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவரும் துஷ்பிரயோகத்திற்கு உடந்தையாக இருந்த 19 வயதுடைய வீட்டின் உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை நேற்று முன்தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது எதிர்வரும் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை இரு இளைஞர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பேரில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடங்கியுள்ளது. அதன்படி கொழும்பு உட்பட அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் 4 வீடுகள் நேற்று தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அந்த வீடுகளில் எதிலும் அவர் தங்கியிருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வெலிகம பெலேன பகுதியில் உள்ள கோட்டல் ஒன்றின் முன் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பான மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு எண் 6314 கீழ் 323 கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளதுடன் கொலை செய்ய சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் நதுன் சிந்தகே எனப்படும் கரக் கட்டாவின் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒரு குழுவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் டிசம்பர் 31, 2023 அன்று சென்றபோது குறித்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்றச்செயல்களை செய்யும் பொருட்டு பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தியுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வடகல குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மறைந்த ஜனாதிபதி JR Jayewardene Gonawela Sunil என்ற பாதாள உலக உறுப்பினரை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டின் மீது கற்கள் வீச வைத்தார் என அவர் தெரிவித்துள்ளார். மறைந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா பாதாள உலக தலைவர்களை வழிநடத்தி ஊடகவியலாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்திச் சென்று படுகொலை செய்தார் என குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் ரிச்சர்ட் டி சொய்சா பற்றி ராணி திரைப்படம் வெளியிடப்பட உள்ளது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த திரைப்படத்தை ரகசியமாக பார்வையிட்டு அவருடைய தந்தை ஜனாதிபதி பதவியில் இருந்தபோது என்ன நடந்தது என்பதை கண்டறியுமாறு கோருவதாக சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யூலம்பிட்டியே அமேரே மற்றும் வம்பொட்ட போன்ற பாதாள உலக உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார் என மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். யூலம்பிட்டியே அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்களின் பாதுகாப்பாளராகவும் பணியாற்றினார் என சுனில் வடகல நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.